Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் முட்டை பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற முட்டை பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். மேலே பிரியாணி மசாலாவும் வீட்டிலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சிட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த முட்டை பிரியாணியோட ஏதாவது ஒரு வெஜ் நான்வெஜ் சுக்கா வறுவலோடையும் இல்லை வந்து தயிர் பச்சடி மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த முட்டை பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்காக நான் எடுத்திருக்கிற அரிசியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். நான் இன்றைக்கி செய்ய போகிறது பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறேன். இது நீங்கள் வீட்டு சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, புழுங்கல் அரிசியில் செய்யலாம், சீரக சம்பால அரிசிலையும் செய்யலாம். அதோட தண்ணி அளவு தண்ணி ஊற்றுறப்ப சொல்கிறேன். இப்போ இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் இந்த அரிசி ஊறணும். மற்ற அரிசினாலுமே ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் அளவு தண்ணி சரியாக இருக்கும். அது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம பிரியாணிக்கு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சி ஜாரில் இந்த சைஸில் ஒரு நாலு பட்டை சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஜாவித்திரி சேர்த்துருக்குறேன். ஜாவித்திரி கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தான் பொடிக்கிறோம், அதனால் கொஞ்சம் கொரக்கொரப்பாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு பொடிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி செய்ய போகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக பொடி வந்து திரித்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம இன்றைக்கி பிரியாணி பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு மினிமம் மூணுலேருந்து நாலு லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை கிராம்பெலாம் போட வேண்டாம். பொடிச்சதுனால ரெண்டு பிரிஞ்சியும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின புதினா, அடுத்ததாக பொடியாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்க போகிறோம். இதை நீங்கள் எண்ணெயில் போட்டு முன்னாடியே தாளிப்பு மாதிரி பொரிய விட்டுட்டு பிரியாணி செய்கிறப்ப பிரியாணி வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா பொரிஞ்சு அந்த ஈரத்தன்மை வந்து போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஈரப்பதம் போய் பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும். இந்த சமயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நீளமாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க.
இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த பிரியாணிக்கு தேவையான ஒரு பாதி அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் உங்களுக்கு வதங்கிரும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக செவந்து வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் இதில் மிளகாய்த்தூள் பாதி காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா மிச்சத்துக்கு நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு இந்த எண்ணெயிலேயே கருகிடாமல் லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே நம்ம பொடியாக நறுக்கினா புதினா மல்லித்தழை சேர்த்துக்க போகிறோம். மொத்தமாக அரை கப்பு எடுத்தால் போதும். அரை கப்பு புதினா, ஒரு அரை கப்பு பொடியாக நறுக்கின மல்லித்தழை. அதில் கொஞ்சமாக ஏற்கனவே வந்து நம்ம தாளிக்கிறப்ப சேர்த்துட்டோம் இல்லையா, மிச்சத்தை இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடய சேர்ந்து நல்லா சுருளை வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஓரளவு வெந்து வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பிரியாணி மசாலா பொடி அவ்வளோத்தையும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பொடி இதுக்கு போதும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து மிச்ச பாதி காரத்துக்கு பச்சை மிளகாய் சொன்னேன் இல்லையா, மூணு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிரோட அளவு மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப புளிச்சது அப்படின்னா இது ரொம்ப புளிப்பாக இருக்கும் சாதம், அதுக்காக தான். இப்போ இந்த தயிரோடையும் சேர்ந்து இந்த தக்காளி இந்த தொக்கு வந்து நல்லா சுருள சுருள எண்ணெய் பிரிஞ்சு திக்காக வரணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கினேன். அந்த போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு திக்காக தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பிரியாணிக்கு நமக்கு கரெக்டாக தண்ணி இருக்கும். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதில் ரெண்டு பங்கு தண்ணி ஊற்ற போகிறேன். அதாவது ஒன்றரை கப் அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாதம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னுமே நல்லா பொல பொலன்னு வேணும் அப்படின்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பொல பொலன்னு இருக்கும். இப்போ நான் வந்து மூணு கப்பு சேர்த்துருக்கிறேன். இதே அளவு தான் உங்களுக்கு சீரக சம்பா அரிசிக்கும் இருக்கும். புழுங்கல் அரிசி அப்படின்னா மூணு பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ மிச்ச பாதி உப்பை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்குறப்ப ஒரு டீஸ்பூன் போட்டோம், இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியை கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்காக ஒரு டிப்ஸு. இந்த தண்ணியில் ஒரு கல் உப்பு கூட தெரியணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி சாதமாக மாறுறப்ப அதுக்கும் உப்பு உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்க போகிறேன். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்குது இல்லையா? தீயை கொஞ்சம் மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் வச்சுட்டு இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இருபது நிமிஷம் ஆனோடனே தண்ணியை வடிச்சிருங்க. ரொம்ப நேரம் ஊறுனீங்கனாலும் சாப்பாடு வந்து குழஞ்சி போயிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு லோ மீடியம் ஃப்ளேம், அதாவது மீடியத்துக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் தீயை வச்சு இந்த தண்ணி கொஞ்சம் சாதமும் தண்ணியும் இருக்கிற மாதிரி வெந்து வரட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம முட்டையை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காயறதுக்கு முன்னாடியே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். இப்போ அடுத்ததாக இதில் அதே அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட biryani மசாலா பொடி இருந்துச்சு அப்படின்னா அது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் லைட்டாக இந்த மசாலா பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு முட்டை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக கீறி விட்டுட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு முட்டை சேர்த்துருக்கிறேன். லைட்டாக அது ரோஸ்ட் ஆகட்டும், மசாலா கருகிடக்கூடாது. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அது செய்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே சாதமும் அந்த தண்ணியில் வெந்து பாதி சாதம் தெரிகிற அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா முட்டையை போடுங்க. அதுக்கு முன்னாடியே முட்டையை போட்டுற வேண்டாம். எக்காரணத்து தீயை வந்து அதிகமாக படுத்துறாதீங்க, சாதம் வந்து அடியில் குக்கரில் கருகி போயிடும். இப்போ இந்த மாதிரி மேலே போட்டதுக்கு அப்புறமா வேக வச்சுக்க போகிறோம். குக்கரை மூடிக்கோங்க. இப்போ ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ஒரு விசில் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தோசைக்கல் மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதுவும் நல்லா வந்து சேஃபாக இருக்கும், அடி பிடிக்காம. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வச்சு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான biryani ரெடியாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் சாஃப்டான சாதமாக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்காக குழஞ்சி போகாது. இன்னும் உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு சாதம்லாம் குழையலை, நல்ல நீள நீளமாக கொஞ்சம் சாஃப்டாக இந்த மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். இது இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே உங்களுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை பிரியாணியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.